அக்கா வாக்கா விளாடலாம்.
சரி, உன்னை மாதிரி நான் வேலை வெட்டி இல்லாமையா இருக்கேன், போடா அங்கிட்டு. என்னடா எப்ப பார்த்தாலும் விளையாடவே கூப்பிட்டுருக்கேன், உன்னை மாதிரி வேலை வெட்டி இல்லாமையா இருக்கேன், என் கண்ணு முன்னாடி நிக்காதடா, போடா.
உன்னை விட்டு எனக்கு யாருக்கா இருக்கா?
என்னடா அக்கா உக்காந்துட்டே இருக்கேன், என் கண்ணு முன்னாடி இருக்க, போய் தொலைடா.
டேய், அங்க வர ஒரு பையன் வரான்டா கடத்தி கொண்டு வித்துருவோமா?
டேய் நம்ம சின்ன சின்ன வேலை செய்யறதுக்கு இந்த மாதிரி பெரிய வேலை செய்யணும்னா வாழ்க்கையில நம்ம செட்டில் ஆயிடலாம்டா.
போலீஸ் பிடிச்சானா கழுவிங்கன்னு பரவாயில்லையா?
சரி பாத்துக்கலாம்டா, நீ வாடா, நீ வாடா நீ
ஏதோ கூட்டு போறானே கருவா பையன்.
எங்க அக்கா என் மேல பாசமே இல்லை.
ஏய் தம்பி, இங்க வா.
ரொம்ப அழகா இருக்கிறடா.
தேங்க்ஸ்ண்ணா.
டேய் ரவுடி எல்லாம் கிளக்காரமா இருக்காடா, ஒரு பேர் சொன்னா நம்பிடுவியாடா?
டேய், அவனை புறா நீ. ஏய், என்ன பண்ண வாங்கிட்டியா?
ஏய் சரி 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 வந்து போறேன் யாரும் தராங்க டேய் நல்லா மொட்டைக்கிறேன் டேய் கண்ணு மட்டும் ஒரு கோடி ரூபாய்க்கு வா, வா, வித்துரு.
சரி தூக்கு தூக்கு சீக்கிரம் சீக்கிரம் டேய், ஆ, வரான்.
தம்பி தம்பி.
என்ன எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? எங்க அக்கா நானும் போகணும்.
தம்பி போலாம் போலாம் இரு உங்க அக்கா ஃபோன் பண்ணி வர சொல்லலாம் இரு. ஏய், நீ அங்க சரியா மயங்கிட்டாங்க, அதான் உன்னை தூக்கிட்டு வந்தோம். இங்க பாரு, இங்க பாரு, அழுகாத அழுகாத தம்பி, அழுகாத. இங்க பாரு, உங்க அக்கா நம்பர் சொல்லு, ஃபோன் பண்ணுவோம்.
எழுபது இருபது எழுபத்தொன்னு நாற்பத்தி மூணு ஐம்பத்தேழு.
எழுபது இருபது எழுபத்தொன்னு நாற்பத்தி மூணு ஐம்பத்தேழு. ஹலோ, ஏய் சத்தம் வரக்கூடாது, பேசிட்டு இருக்கேன்ல. ஹலோ
ஹலோ, யார் நீங்க?
ஆ, உன் தம்பியை கடத்தியாச்சு. ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொண்டு வந்து கொடுத்துட்டு உன் தம்பியை கூட்டிட்டு போ.
ஆ, அஞ்சு லட்ச ரூபாய் வேணுமா? அவ்வளவு காசுக்கு நான் எங்க போவேன்?
அஞ்சு லட்ச ரூபா வேணும், இல்லை உன் தம்பியே கிடைக்க மாட்டான், அவ்வளவுதான். இப்ப கொண்டு வரல, ஒரு மணி நேரத்துல உன் தம்பி வீட்டுக்கு தாட்டி விடுவேன். இல்லைன்னா உன் தம்பி கதம் கதம் தான் பார்த்துக்கோ.
தம்பி விட்டுருங்களே please. Hello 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 hello
Hello,
நான் அஞ்சு லட்ச ரூபாய் ரெடி பண்ணிட்டு எங்க வரணும்?
ஏதாவது பணம் ரெடி பண்ணிட்டீங்களா? சரி, ரெடி பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் செங்கல் கிரௌண்டுக்கு எடுத்துட்டு வாங்க பணத்தை. ஆ, வந்துருங்க. ஓகே. டேய், அது எலிச்சு பணத்தை கொண்டு வரது இனிமேல் நம்ம கோடீஸ்வரங்க.
ஆ ஆ ஆசைதான்டா.
நீ தான்டா ஐடியா கொடுத்த.
சரி இவன் வேற சரி ஆமாடா.
தம்பி அழுகாத உட்காந்து கூட்டிட்டு போறேன். ஏய், அழுகாத. சாய்ஞ்சு போட்டாங்களே.
என்ன அங்க சத்தம்? அம்மா, கட்டி எடுத்தாங்க.
வாடா தம்பி ஓடிடுவோம் என்னை மன்னிச்சிடுறா தம்பி இனிமேல் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன்டா
அக்கா இப்பதான் என் மேல உனக்கு பாசம் வந்ததா?
சாரிடா தம்பி.
சரிக்கா.
இப்ப நம்ம எங்க இருக்கோம்? ஓ, அந்த பையன் அந்த பொண்ணு வந்து தூக்கிட்டு போயிருச்சா? ஆமே, மண்டை வேற வலிக்குது. எங்க அந்த வீங்கன முக்கியம்? இந்த வரண்டா.
டேய்.
அம்மா, இப்ப எங்க இருக்கிற?
சொர்க்கத்துல இருக்கப்பா, சொர்க்கத்துல.
எங்கடா அந்த பையன்?
ஆ, வீடு சோ- சோறு தின்னுட்டு இருக்கா, சோறு தின்னுட்டு இருக்கா. உன் பேச்சு கேட்டு எனக்கு மண்டை வலிக்குதுடா. நாயே, போடா போலாம்.
சரி வாடா போவோம்.
மக்களே, தம்பியோ தங்கச்சியோ யாரோ இருந்தாலும் பாஸ்து காமிங்க மக்களே. பாஸ்து காமிக்காம விட்டுட்டீங்கன்னா ஏன் நிலைமை தான் உங்களுக்கு மக்களே.
லைக் பண்ணுங்க மக்களே
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே மறக்காம MANARPATTI PAYALUGADA சேனலை சப்போர்ட் பண்ணுங்க மக்களே
கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வணக்கம்.